முருகேசன் திண்டுக்கல். இந்த உரிமை கட்டையை வந்து பாலிஷ் போட்டு தரணும். இது பழைய உரிமை கட்டை பாலிஷ் போட்டு கொடுக்கறதுக்காக வந்திருக்கு. இப்போ இந்த பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். அந்த உரிமையை ரவுண்ட் பண்ண. ஓகே. முருகேசன் திண்டுக்கல். உரிமை கடை வருங்க. முருகேசன் அவர்கள்ட்ட முருகேசன் உரிமை த கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், பாலிஷ் போட்டு. முருகேசன் உரிமை திண்டுக்கல். உரிமை கடை வருங்க. முருகேசன் அவர்கள்ட்ட முருகேசன் உரிமை த கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், பாலிஷ் போட்டு. முருகேசன்.